வணக்கம் நேயர்களே, நான் தற்பொழுது புங்குடுதீவில் இருக்கின்ற மற்றுமொரு மிகப்பெரிய ஆலயம் பாணாவிடை சிவன் ஆலயம், நவதள ராஜகோபுரம். இந்த கோபுரத்தை பார்க்கின்ற பொழுது நைனை நாகதீபம் கோபுரத்தினை விட அகலமாக இருக்கின்றது. உயரம் நான் நினைக்கின்றேன் கிட்டத்தட்ட சற்று உயரம் கூடியதாக இருக்கின்றது நவதள ராஜகோபுரம். அத்துடன் இந்த கோபுரத்தை அமைத்தவர்கள் மன்னிக்கவும், தஞ்சை பெரியார் ஆலயத்தில் இருக்கின்ற கோபுரத்தின் சாயலை ஒத்ததாக, அதுபோல் தமிழகத்தில் இருக்கின்ற கும்பகோணத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய ஆலயங்களின் கோபுரங்களை ஒத்ததாக இந்த ஆலயத்தை அமைத்திருக்கிறார்கள். இந்த ராஜகோபுரத்தை ஏராளமான சிற்பங்கள் இங்கே இணைக்கப்பட்டிருக்கின்றது. அதுதான் இந்த ஆலயத்திற்கு சிறப்பை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அடித்தளம் முழுமையாக கருங்கல்கள், 2 மணி கோபுரங்கள் பாருங்கள் இணைக்கப்பட்டிருக்கின்றது. அதுபோல வலப்புறமாக நான் நினைக்கின்றேன் யாகசாலை மற்றும் வசந்த மண்டபங்களை இணைக்கின்ற அந்த வேலைப்பாடுகள் இருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் உள் சென்று இந்த ஆலயத்தின் மண்டபங்களை பார்க்க இருக்கின்றோம். இங்கே பார்க்கலாம், ஏராளமான தமிழ்நாட்டு சிற்பிகள் இங்கே கருங்கல் வேலைகளை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். சகலதும் கருங்கல்லாக இங்கே செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பாணாவிடை சிவன் ஆலயத்தின் உள்ளக மண்டபத்தினை நான் இப்போ உங்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றேன். இந்த வசந்த மண்டப நிலையத்தை நீங்கள் பார்க்கலாம். அது ஒரு கோபுரமாக இருக்கின்றது. அதுபோல இங்கு மற்றும் ஒரு வசந்த மண்டப வாசலை இணைக்கின்ற கோபுரத்தை நீங்கள் பார்க்கலாம். இப்பொழுது இங்கு மண்டபங்கள், உள்ளக மண்டபங்கள் இப்பொழுது அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மண்டபங்களை இங்கே கட்டிட கலைஞர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்திருக்கின்ற கலைஞர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். கும்பாபிஷேக தினம் நெருங்க இருக்கின்றது. உள்ளகமாக நீங்கள் இருக்கின்ற ராஜகோபுரத்தின் பகுதியை நீங்கள் பார்க்கலாம்.
இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம் இடப்புறமாக இருக்கின்ற மற்றும் ஒரு ராஜகோபுரம். சுற்றி வர சிறப்பான முறையில் கல் வேல்பாடு, கருங்கல் வேலைப்பாடுகள் செய்யப்பட்டு வர்ணைகள் பூசப்பட்டு தொடர்ச்சியாக வேலைகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. இங்கே இடப்புறமாக ஒரு தீர்த்தக்கேணியை கட்டி கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட கும்பகோணத்துக்கு நீங்கள் செல்கின்ற பொழுது கும்பகோணத்தில் எல்லாம் இவ்வாறான தீர்த்த, அதாவது சிவன் ஆலயம் இருக்கின்ற இடங்களில் எல்லாம் அந்த தீர்த்தக்கேணி அமைத்திருப்பார்கள். இப்பொழுது ஆலயத்தின் பின்புறமாக நான் சென்று கொண்டிருக்கின்றேன். இந்த ஆலயத்தின் சிறப்பம்சம் யாதெனில் பாணாவிடை சிவன் ஆலயம் இலங்கையிலேயே உயரமான சிவன் ஆலயமாக உருப்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதுபோல ஆலயத்தை சுற்றி கடலும் குளங்களும் வயல்களும் சார்ந்த நிலப்பரப்பு, அதுதான் இந்த ஆலயத்தின் சிறப்பம்சம். ஏராளமான நிலப்பரப்பினை கொண்ட இந்த வயல்களின் மத்தியில் தான் இந்த ஆலயம் அமைந்திருக்கின்றது. இப்பொழுது பின்புறமாக வேலைகள் துரிதமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். பாணாவிடை சிவன் ஆலயம் புங்குடுதீவு இலங்கையிலேயே அதி உயரமான அதி வீச்சான கோபுரத்தை கொண்டிருக்கின்ற சிவன் ஆலயம். சிவன் ஆலயம் மட்டுமல்ல, மிகப்பெரிய கோபுரத்தை உடைய இந்து ஆலயம் மட்டும். தொடர்ச்சியாக இவர்கள் உள் மண்டபங்களை அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் பார்க்கலாம். சூரிய பகவானின் அந்த வெளிச்சம் வரக்கூடியவாறு அந்த கட்டிட நிர்மாண வேலைகளை அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவை பாணாவிடை சிவன் ஆலயத்திலிருந்து நான் விடைபெறுகின்றேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.